உலகின் அனைத்து துறைகளிலும் வேகம் அதிகரித்துள்ள நிலையில் மனதை சாந்தப்படுத்துவதால் மட்டுமே ஒருவரால் வெற்றி இலக்கை அடைய முடியும் என கோவை ஆனந்தா வேதாசிரமம் பிரம்மயோகி தெரிவித்துள்ளார். கோவையில் நடந்த குபேர யாக பூஜையில் அணைந்த தீபத்தை வைத்து கை அசைவில் மீண்டும் எரிய வைத்து பக்தர்களை அவர் ஆச்சரியப்பட வைத்துள்ளார். கோவையில் கேரள தமிழக எல்லையான நவக்கரை பகுதியில் புதுப்பதி எனும் மலை கிராமத்தில் ஆனந்த வேதாசிரமம் செயல்பட்டு வருகிறது. இதே வளாகத்தில் பிரசித்தி பெற்ற சிவன் கோவிலான பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் தினந்தோறும் பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் செல்வம் செழிக்க பிரத்யோக குபேர யாக பூஜை நடைபெற்றது. ஆனந்த வேதாசிரமத்தின் குரு பகவான் பிரம்ம ரிஷி தலைமையில் நடைபெற்ற யாக பூஜையில் பாஜக விவசாய அணி மாநில தலைவர் ஜி கே நாகராஜ், இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத், நல்லறம் அறக்கட்டளை தலைவர் எஸ் பி அன்பரசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரம்ம ரிஷி, வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்ப உலகில் மனிதர்கள் வாழ்க்கையும் மிக வேகமாக சென்று கொண்டிருப்பதாக கூறியவர், எந்த தொழில்நுட்பத்தால் தர முடியாத மன அமைதியை யோக கலையால் மட்டுமே அடைய முடியும் என தெரிவித்தார். மன சாந்தம் இருந்தால் மட்டுமே ஒருவர் வெற்றி இலக்கை அடைய முடியும் என தெரிவித்த அவர், மனப்பயிற்சி, தியான பயிற்சிகள் மேற்கொள்வது அவசியம் என தெரிவித்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் சிவனடியார்கள் வேத மந்திரம் ஓத யாக பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது கோவில் கர்ப்பகிரக வளாகத்தில் இருந்து தீபத்தை எடுத்த பிரம்ம ரிஷி தனது கைகளை அசைக்க மீண்டும் தீபத்தை எரிய வைத்தார். இதனை கண்ட பக்தர்கள் பரவசமடைய மீண்டும் தீபத்தை கை அசைவில் எரியச் செய்தார். இந்நிலையில் கிராம மக்களிடையே இது குறித்த தகவல் தீயாய் பரவ கோவில் வளாகத்தில் பக்தர்கள் திரண்டு யாக பூஜையில் கலந்து கொண்டனர். கையை அசைத்து தீபத்தை எரியச் செய்து ஆனந்த வேதாசிரம பிரம்ம ரிஷியின் மக்கள் ஆசி பெற்று வணங்கிச் சென்றனர்.
மக்கள் வந்து அந்த அருளையும் பெற்று செல்வத்தையும் பெற்று நிம்மதி பெருமூச்சு பெற்று வாழ எனது வாழ்த்துக்கள். அவ்வளவுதானே. வேற இன்றைக்கு இன்னைக்கு போற சந்ததிகள் வந்து இந்த பயணம் இந்த எதை நோக்கி ஓடுதுன்னா எல்லாத்துக்கும் சந்தோஷம் தான் தேவை. ஆனா சந்தோஷம் எதுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குறி ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு மணி is the gravity. இன்னைக்கு நீ வந்து அதாவது ஒரு விளக்குக்கு நீ எண்ணெய் ஊற்ற வேண்டும் என்றால் என்ன, பத்து ரூபாய் பத்து ரூபாய்க்கு நீ போகணும், ஒரு மளிகை கடைக்கு போகணும். நீங்கள் சும்மா நின்னா கூட அடிப்படை தேவை, மனிதனுடைய அடிப்படை தேவை என்னன்னா உணவு, உடை, இருப்பிடம். இப்ப மனிதனுக்கு இந்த உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் வேணும்னா எப்படி கிடைக்கும்? சும்மா கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. அப்ப அதுக்கு வந்து செல்வம் வேண்டும். அடிப்படை என்ன ஆகுது? பணம் என்பது ஒரு பிரதான பொருளாக மாறுகிறது. அப்ப அதை நோக்கி தான் எல்லாரும் போறாங்க. இதை மாற்ற முடியுமான்னு கேட்டால் மாற்ற முடியாது. இந்த ஸ்ட்ரக்சர் சிஸ்டம் எல்லாம் நம்மளால மாற்ற முடியாது. ஆனா நம் திறமையை மேம்படுத்திக் கொள்வதன் மூலமாக நீங்க வந்து அதிகமான செல்வாக்கையும் வசதிகளையும் பெற முடியும். எதை நோக்கி போகுது? புரியாம தான் போகுது. ஆனால் புரிதலை கொண்டு வர நிறைய அறிவை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும், என்ன திறமைகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அறிவு, திறமை, என்ன நல்ல சிந்தனை, இதன் மூலமாக உங்கள் சந்தோஷத்தை அடைய முடியும்.
பொதுவாக இப்போ இந்த வேகமான
அதாவது மனிதனுக்கு, கோவை மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்குமே நம்ம மூலமாக யோக கலைகள், என்ன தியான பயிற்சிகள், இந்த மாதிரி பூஜா புனஸ்காரங்கள், இதெல்லாம் எதுக்கு தேவை அப்படின்னா, வேகமா இருக்கிற நீ போக்கஸ்டா இருக்க முடியாது, கான்சென்ட்ரேட்டடா இருக்க முடியாது. சோ நீ கான்சென்ட்ரேட்டடா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் வேர்ல்டு உங்களுக்கு எல்லா டெக்னாலஜி கொடுத்திருக்கு. ஆனால் மனதை சாந்தப்படுத்துவதன் மூலமாக மட்டுமே தான் இலக்கை அடைய முடியும். சோ மனதை சாந்தப்படுத்துவதற்கு இங்கே மனப்பயிற்சி, தியான பயிற்சி, என நல்ல நாலேஜ், இதெல்லாம் வரும்போது நீங்க நினைத்த காரியத்தை அடைய முடியும். அப்போ நமது ஆசிரமத்தின் மூலமாக, என் மூலமாக பல்வேறு உபதேசங்கள், தியான பயிற்சிகள், அதற்கு கோர்ஸ் லைஃப் அவேக்கனிங் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று ஓபன் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் மேற்கொண்டு நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. அந்த கோர்சஸும் ப்ரோக்ராம் மூலமா மக்கள் எல்லாம் கலந்துகிட்டு, ஏன்னா முதல்ல வந்து நீங்க வந்து ரிலாக்ஸ்ட் ஆகணும். ஓடிட்டே இருக்கிறீங்க இல்லையா, ஓடிட்டே இருந்தா டயர்ட் தான் ஆகும். ஓடிட்டே இருக்கிற வண்டி டயர்ட் ஆகும், ஓடிட்டே இருக்கிற வண்டி சூடாகும். ஸோ ரிலாக்ஸ்டா இருந்து ஃபோக்கஸ்டாக ஆகணும்னா நீ ரிலாக்ஸ் ஆகணும். அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவை. இன்னைக்கு வந்து நம்ம ஓடிட்டு இருக்கிறதுக்கு தான் பிளாட்ஃபார்ம் உருவாக்கி உருவாக்கி வச்சிருக்கிறோமே தவிர, மனித நேயம், மனிதத்தை காப்பாற்றுவதற்காக தான் கோயில்களும் ஆசிரமங்களும். என்ன நம்ம வந்து அங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். என்ன அதன் மூலமாக நல்ல அறிவை பெற முடியும். ஏன்னா இந்த ரிலாக்ஸ்டா இருந்தா தான் உன்னுடைய கோலை வந்து உன்னால ரீச் பண்ண முடியும், இல்லாட்டி ரீச் பண்ண முடியாது. ஸோ அதற்கு இந்த ஆசிரமம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனோட அடிப்படை மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், அறிவு ஆரோக்கியம், இதை எல்லாத்துக்கும் நமது ஆசிரமத்தின் மூலமாக மக்களுக்கு வழங்கப்படுகிறது.
இன்றைய ஆன்மீகம் வந்து இன்றைய கல இன்றைய அந்த மாணவர்களுக்கோ இன்றைய இளைய சமுதாயத்திற்கோ சரியான முறையில் போய் சேருன்னு நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்மீகம் சரியான முறையில் போய் சேருகிறதா என்றால், நான் ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, அதாவது பூக்கள் இருக்கிறது, பழங்கள் இருக்கிறது, ஆனால் நம் பூக்கள் கண்களில் படுவதில்லை. அதனுடைய பிரமிப்பு மனிதனுக்கு தெரிவதில்லை. என்ன சும்மா பூன்னு தான் தெரியும், ஆனால் அது மலர்வதற்கும் எவ்வளவு கஷ்டம் இருக்கு, சிரமம் இருக்கு. என்ன பழங்கள் இருக்குது, அந்த பழங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய என்ன சயின்ஸ் என்ன, அதோடைய அற்புதம் என்ன, இறைவன் எப்படி படைத்திருக்கான். அதாவது divinity is already manifested in all living beings and human human beings. அதாவது இறைநிலை என்பதும் இறை ஆற்றல் என்பதும் பரவி கிடக்குது. ஆனா you are the blind person, நீதான் கண் ஊனமாக இருக்கிறாய். இந்த கலாச்சாரத்துல ஒன்று சொல்லு, இந்த லேண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா என்ன, இந்த இரு கண்கள் ஊனமானது, உள்கண் திறக்கப்பட வேண்டும், அறிவு கண் திறக்கப்பட வேண்டும். அப்போ அறிவு கண் திறப்பதற்காக நாம வேலை செய்யணும். ஆனா ஆன்மீகம் சரியா போய் சேருதா அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டா, ஆன்மீகம் இருக்கிறது, இறைவனும் இருக்கிறார், அன்பும் இருக்கிறது, எல்லாமும் இருக்கிறது. என்ன இல்லைன்னு கேட்டா நமக்கு மனசு இல்லை. இதையெல்லாம் கடைபிடிக்கணும், இதையெல்லாம் நான் செய்யணும், இதையெல்லாம் நான் பண்ணணும். ஏன்னா நீ வேகமா ஓடிட்டு இருக்கிறங்காட்டிக்கு வேகமா பைக் ஓடிட்டு இருந்தா ஒரு போர்டு கூட கண்ணில் படாது. அது போலதான் உங்கள் வேகத்தை குறைத்தால் தான் விவேகம் கிடைக்கும். சோ ஆன்மீகம் இருக்கிறது, ஆன்மீகம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது புத்தர் வாழ்ந்த உலகம் இது, என்ன சொல்லலாம் வாழ்ந்த உலகம் இது, என்ன ஜீசஸ் வாழ்ந்த உலகம் இது, இன்னும் எத்தனை ஆதிசங்கர, பகவத் பாதா, விவேகானந்தர், ராமகிருஷ்ணன், இன்னும் எல்லா மதங்களிலும் எண்ணற்ற ஞானிகள் எல்லாம் வாழ்ந்த உலகம் இது. ஆனால் நமக்கு அது கண்ணு தெரிய மாட்டேங்குது. சோ நாம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, நம்ம வந்து மக்களின் கண்களை திறப்பதின் மூலமாக ஆன்மீகம் கிடைக்கும், அவ்வளவுதான்.
பொதுவா வந்து இன்னைக்குடைய அடிப்படை வந்து நம்முடைய சமுதாயத்துடைய படைப்பு என்ன ஆகுதுன்னா, குழந்தை பிறக்குது, அவனை ஸ்கூல்ல சேர்க்கணும், அதுக்கப்புறம் வந்து அவன் நல்ல காலேஜுக்கு போகணும், அப்புறம் நல்ல வேலைக்கு போகணும், நல்ல சம்பா சம்பாதிக்கணும். இந்த இது இப்படிதான் போயிட்டு இருக்க தவிர அவனுக்கு ஒரு ரிலாக்ஸ் ஆகணும், ஒரு மன அமைதியை கொடுக்கணும். அவனுக்கு வந்து அதாவது பிரதானங்கிறது வந்து அடிப்படை வந்து மன அமைதிங்கிறது இல்லாம போயிடுச்சு. இப்போ வந்து பணத்தை தேடி தான் மனிதன் ஓடிட்டு இருக்காங்க. அது மன அமைதியை தருதா?
ஓடிட்டு இருந்தா எப்படி பணம் மன அமைதி கிடைக்கும்? மன அமைதி கிடைக்க வேண்டும் என்றால் முதல்ல வந்து அறிவை பெற வேண்டும். இன்னைக்கு இருக்கிற அறிவுல என்ன பிரச்சனைன்னா, நீங்க வந்து பாக்குறதெல்லாம் வந்து உங்களுக்கு அறிவை புகட்டுவதில்லை. என்ன நீங்க பாக்குறதெல்லாம் இந்த மாதிரி நான் வாழணும், அந்த மாதிரி வாழணும், இந்த மாதிரி வாழணும், ஏதோ ஒரு காப்பி பேஸ்ட் தான் நடக்குது.
அறிவை பெறணும். அறிவை பெறுவதன் மூலமாகத்தான் நீங்கள் அமைதியை அடைய முடியும். அமைதி என்றால் ஆமை போன்ற மதி, நிம்மதி என்றால் நின்ற மதி. என்ன, இந்த நின்ற மதி வந்தால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். என்ன, ஆமை போன்ற மதி இருந்தால் அமைதி கிடைக்கும். சந்தோஷம் என்றால் சந்திரனுக்கு தோஷம் இல்லை என்றால் சந்தோஷம். அப்போ நமது மனதை என்ன, நமது மனதை அறிவை நாம் காத்து கொள்ளக்கூடிய கல்வியை நாம் பெற வேண்டும். ஆனா நீ வெளியே என்ன வேலை செய்யணுங்கிறதுக்காகத்தான் பழகிறியே தவிர உன்னை நீ எப்படி வச்சுக்கணும்னு நீ பழகவே இல்லை, பழகவே இல்லை. பேசிக்கா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சது காலேஜ் வரைக்கும் எதுக்கு படிக்கிறீங்க? யார்கிட்டயோ போய் அடிமையா வேலை செய்யறதுக்காக தான் நீங்க படிச்சீங்களே தவிர கலாச்சார கல்வியை படிக்கவில்லை. என்ன, தொழில் கல்வியை தான் கற்றிருக்கிறீர்கள். மனிதம் கற்கப்படவில்லை, மனிதம் கற்றுக் கொடுக்கப்படவில்லை. உன்னை நடத்துவதற்கும் உன்னை கற்றுக் கொடுக்கப்படவில்லை, உன் உடலை நடத்துவதற்கு கற்றுக் கொடுக்கப்படவில்லை, உன் மனதை நடத்துவதற்கு கற்றுக் கொடுக்கப்படவில்லை, உன் அறிவை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கப்படவில்லை. ஆனால் இதையெல்லாம் கற்றுக் கொடுக்காமல் குப்பைகளை உங்கள் மனதில் கொட்டிவிட்டார்கள். அப்ப இப்ப குப்பை ஆயிடுச்சு. அப்ப எப்படி என்ன ஆகும்? அப்ப இந்த குப்பையை கலந்து சரி பண்றதுக்கு அங்க ஒரு குரு தேவை. அங்கதான் ஒரு குரு தேவை, அங்கதான் ஒரு ஆசான் தேவை. ஆச்சாரமாக இருப்பது, உங்களை நெறிமுறைக்கு எடுத்து செல்வது. ஒரு திருக்குறள் என்ன சொல்கிறது? என்ன திருக்குறள் என்ன சொல்லுது? உங்களை வந்து உங்களை நெறிமுறையை பண்ணுது. உங்களை நெறிமுறை வேண்டும். அற நெறியன் என்ன அறநெறி, மனிதனுக்கு அறநெறி உள்ளதா? இப்போது திருக்குறளே இல்லை. கல்லால செதுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய திருவள்ளுவரின் சிலை இருக்கிறது. ஆனால் திருவள்ளுவர் எழுதிய பாடல் நம் மனதில் இல்லை. பல்வேறு கலாச்சாரங்களை நாம ஃபாலோ பண்றோம். ஆனால் நமது மண்ணின் கலாச்சாரத்தை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் இல்லை. இதைதான் சுவாமி விவேகானந்தர் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். ஏன் நம்ம ஊர்ல இருக்கிற கல்வியை படிக்கணும்னா நம்ம வந்து ஆஹ் பிரிட்டிஷ் கல்வியை படிச்சுட்டு இருக்கோம். சோ அதை நீங்க வாங்கி கற்றுக் கொடுக்கும் போது நம் இந்த லேண்ட், இந்தியன் லேண்ட், இந்த இந்த தேசத்தில் விளைந்த அற்புதமான அறிவு பெட்டகங்கள் எல்லாம் ஏகப்பட்ட இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு உண்மையை கற்றுக் கொடுக்க வல்லது. ஆனால் அதை நாம் கற்றுக் கொடுக்க வல்லது. அது கத்துக்கலையே. அதை நீ கத்துக்கிட்டா தான் உன்னை நீ எப்படி வச்சுக்கோன்னு தெரியணும். ஒரு சிஸ்டம் வாங்குறோம் அப்படின்னா அந்த சிஸ்டம் எப்படி நடக்குதுன்னு நம்ம தான் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தெரிஞ்சிருக்கணும். ஆனா நமக்கு சிஸ்டத்தை வச்சு விளையாடதான் தெரியுது.
வீடியோ கேம் தான். அப்பவும் வீடியோ கேம் தான், இப்பவும் வீடியோ கேம் தான். இந்த பாடியை கூட நீ வீடியோ கேம் தான் விளையாடிட்டு இருக்கிற. அதை பார்க்கிற, அதை பார்த்து இதை செய்யணும், இதை பார்க்கிற, இதை மாதிரி நான் செய்யணும், அந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி செய்யணும், அந்த சட்டை போடணும், இந்த லட்டு சாப்பிடணும், இந்த ஸ்வீட்டு சாப்பிடணும், இந்த சினிமா போகணும். அப்போ நீ ஒரு மூவி தியேட்டர்ல என்ன பண்றியோ அதைத்தான் இந்த பாடியை வச்சு நீ செஞ்சிட்டு இருக்கிற. நீ வாழவே இல்லைங்கிற, நீ வாழவே இல்லை. உனக்கு வாழ்க்கைன்னா தெரியாது, நீ என்னன்னு தெரியாது, நீ யாருன்னு தெரியாது, உனக்கு வாழ்க்கையும் எனக்கு கிடையாது. ஏன்னா நீ யாருன்னே தெரியாத போது உனக்கு என்ன வாழ்க்கை இருக்கு? கிடையாது. வேற கேள்வி?
அது ஒரு தனி எண்ணம்.